கந்தர் அனுபூதியில முதல் பாடல் ரொம்ப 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 இனிமையான ஒரு பாடல். நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். இந்த முதல் பாடல், இதனுடைய அர்த்தம் எவ்வளவு அழகானது. இன்னைக்கு நம்ம உலகத்துல பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? மனசுதாங்க. நமக்கு காசு பணம் மற்ற உற்றார் உறவினர்கள் இவங்க எல்லாரையும் விட நமக்கு அதிக சிக்கலை தர்றது அவங்கவுங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய மனசுதான். ஏனென்றால் தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத பயம், இது எல்லாம் நிறைய இன்னைக்கு மனிதர்களுக்கு வந்தாச்சு. இன்னும் சொல்ல போனா கருணை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு மனசு கல்லாகிட்டு வருதோ அப்படிங்கிற கவலை நம்மள நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? இந்த கல்லு மாதிரி மனசு இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. இந்த கல்லாட்டம் இருக்கிற அந்த மனசை அப்படியே கரைய வைக்கக்கூடிய நூல் தான் இந்த கந்தர் அனுபூதி.